சோழன் கிட்ட ராகவ் நிலாவை பத்திரமா கூட்டிட்டு போ, என் ஆளு சொல்லும் போது சோழனுக்கு வருதே கோபம். ராகவ அடிக்கணும்னு கை ஓங்குறான். அதே நிமிஷத்துல நிலாவை திரும்பி பாக்குறான். என்ன இவன் ஏதோ வித்தியாசமா பேசுறான், ஒருவேளை நிலாவும் அந்த மாதிரி யோசிச்சிருப்பாங்களோ. நிலா பாத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடி ராகவ அடிச்சா தப்பா போயிடுமே அப்படின்னு நினைச்சு ஓங்குன கைய அப்படியே கீழே இறக்கிட்டு சோழன் வந்துடுறாரு. நிலா கேக்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சோழன் சொல்லிட்டு அமைதியா இருந்துடுறாரு. நிலா வந்து ஆசையா கட்டி பிடிச்சு thanks சொன்னாங்க. நான் என்ன லவ் பண்றாங்கன்னு நினைச்சிட்டேன், ஒருவேளை என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் கேட்டதுக்கு கூட இவன் தான் காரணமோ, என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்குவாங்களோ, இவன் படிச்சிருக்கான், பெரிய ஆபீஸ் வச்சிருக்கான், பார்க்க ரொம்ப நீட்டா இருக்கான் அப்படின்னு சோழன் தனக்கு தானா பேசிக்கிட்டு ரொம்ப வருத்தமா இருக்காரு. மறுநாள் நிலா கேக்குறாங்க, என்னாச்சு, ஏன் அமைதியா இருக்கீங்க? ஒண்ணு இல்லங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லங்க அப்படின்னு சோழன் சொல்லிடுறாங்க. நிலா வீட்டுக்கு போய் அவங்க ரூம்ல இருக்கும்போது நிலாக்கு ஒரு கால் வருது. அவங்க அம்மா கால் பண்ணி பேசுறாங்க. நிலா எப்படி இருக்கிற அப்படின்னு. என்னம்மா நல்லா இருக்கேன், என்ன திடீர்னு போன் பண்ணிருக்கிற? இல்லடி, இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, அதுக்கு thanks சொல்றதுக்காக தான் போன் பண்ணேன் நிலா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. மா என்னம்மா சொல்ற, எதுக்காக நீ thanks சொல்ற, நான் என்னம்மா உனக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு கேக்குறாங்க நிலா. உடனே நிலாவோட அம்மா, நீ எதுவுமே செய்யல, ஆனா உன்னோட ஹஸ்பண்ட் சோழன் இருக்கான்ல, அவன் தான் ஹெல்ப் பண்ணிருக்கானா, அப்பா இப்பதான் சொன்னாரு. என்னம்மா சொல்ற, சோழன் என்ன பண்ணுனா? தாசு ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருந்தான், அதுல தாசுவும் உங்க அப்பாவும் மாட்டிக்கிட்டாங்க. அந்த பிரச்சனையில இருந்து ரொம்ப சுமூகமா உங்க அப்பாவை காப்பாத்துனதே சோழன் தானா. அது கூட ஏதோ தாசுக்கும் உங்க அப்பாக்கும் இப்போ ஒரு பெரிய வாக்குவாதம் வந்துச்சு, அதுல கோவத்துல உங்க அப்பா உளறிட்டாரு, இல்லைன்னா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. உண்மையிலே சோழன் ரொம்ப பெரிய மனசு, ரொம்ப நல்ல விஷயம் செஞ்சிருக்காரு நிலா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. மா என்னம்மா சொல்ற, எனக்கு எதுவுமே தெரியாதே. என்ன நிலா சொல்ற, இது வரைக்கும் சோழன் உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா? மா என்கிட்ட எதுவுமே சொல்லலமா. அப்பாவுக்கும் தாசுக்கும் சோழன் என்ன ஹெல்ப் பண்ணாரு? தாசு ஒரு பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட கையில எடுத்துக்கிட்டு வந்திருக்கான். கூடவே உங்க அப்பாவும் தான் வந்தாரு. பெரிய பிசினஸ் பண்ண போறோம், பையன் நல்லா வந்துருவான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா நம்பிக்கையா எங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு தான் வந்தாரு. அப்ப பார்த்தா ஏதோ ரவுடி கும்பல்கள்ட்ட மாட்டிக்கிட்டான் போல இருக்கு தாசு. அவனை அங்க இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வர்றது அப்பாக்கு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. அந்த நேரம்னு பார்த்து அந்த வழியா கஸ்டமரை டிராப் பண்ண போன சோழன் பார்த்துட்டு அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து தாசையும் உங்க அப்பாவையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து அவங்க கார் வரைக்கும் வந்து விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம தாசு கொண்டுட்டு போன பணத்தையும் பத்திரமா மீட்டு கொண்டு வந்து தாசுகிட்டே கொடுத்துட்டு போனாராம். ரொம்ப புத்திசாலித்தனமா ரொம்ப திறமையா தாசையும் உங்க அப்பாவையும் காப்பாத்திருக்காரு. இந்த விஷயம் நடந்து கொஞ்ச நாள் ஆகுது, ஆனா எங்க கிட்ட எதுவுமே சொல்லவே இல்ல. நேத்து தாசு ஒரு பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு கிளம்புனான். அப்பதான் அப்பா கேட்டாங்க, இதையாவது பத்திரமா கொண்டு போவியா, இல்ல மறுபடியும் ஒரு பிரச்சனையில மாட்டிக்க போறியாடா தாசு அப்படின்னு கேட்கும்போது தாசு கோவப்பட்டு, என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் நான் தப்பு பண்ணுவேனா, நான் இந்த தடவை பத்திரமா கொண்டு போவேன் அப்படின்னு தாசு சொன்னான். அப்பதான் அப்பா சொன்னாங்க, இந்த தடவையும் சோழன் வந்து காப்பாத்த மாட்டான். சோழன் ஏதோ நிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால உனக்கு உதவி பண்ணிட்டான். அதுவும் கையில இருந்த அவ்வளவு பெரிய அமௌண்ட்டையும் திருப்பி கொண்டு வந்து கொடுத்திருக்கான். அந்த இடத்துல வேற யாரு உதவி பண்ணியிருந்தாலும் அந்த பணப்பைய அவங்களே எடுத்துட்டு போயிருப்பாங்க. இல்லன்னா பண்ணுன உதவிக்கு அந்த பணத்தை இனாமா கேட்டிருப்பாங்க. ஏன்னா சாகிறதுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் என்ன ஆக போதோன்னு நானே பயந்துகிட்டு இருந்தேன்டா. கண்டிப்பா இன்னைக்கு செத்துருவோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை கண்ணு மிக்கிற நேரத்துல அவன் கரெக்டா வந்து காப்பாத்தணும். அவன் மட்டும் வராட்டி யாருடா நம்மள காப்பாத்திருப்பாங்க? இன்னைக்கு உயிரோட இருக்கோம்னா அதுக்கு அந்த சோழன் தான்டா காரணம் அப்படின்னு சொல்லி உங்க அப்பா பேசினாரு. அப்பதான் எனக்கு விஷயமே தெரிஞ்சிச்சு. உங்க அண்ணி கூட பதறி போயிட்டா. மறுபடியும் நான் தான் வற்புறுத்தி என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன். அப்பதான் உங்க அப்பா சொன்னாரு, சரி இவ்வளவு உதவி பண்ணிருக்கானே சோழன், இப்பயாவது அவனை மன்னிச்சு மருமகனா ஏத்துக்கலாம்ல அப்படின்னு கேக்கும்போது உங்க அப்பாவால அதுக்கு பதில் சொல்ல முடியல. உண்மையிலே சோழன் நல்லவன் தாமா, அவனுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சுதான் நான் போன் பண்ணினேன். என்னோட பிறந்த நாளைக்கு கூட எனக்காக கிஃப்ட் அனுப்பியிருந்தான், வாழ்த்து கூட சொன்னான். வாழ்த்து சொல்லும் போது அவனை நான் திட்டி அனுப்பிட்டேன். கிஃப்ட வேற யாரோ ஒரு பொண்ணு பேர்ல வந்துச்சு, சரி உனக்கு தெரிஞ்ச யாரோ ஃப்ரெண்டு தான் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டேன். இப்பதான் புரிஞ்சிச்சு, ஒரு வேளை சோழன் தான் அனுப்பியிருப்பாரோன்னு சொல்லிட்டு. என் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்றதுக்கு போன் பண்ணார்ல, அப்ப கூட தெரியாம திட்டிட்டேன், அதுக்கு சாரி சொன்னேன்னு சொல்லிரு நிலா அப்படின்னு நிலாவோட அம்மா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க நிலாவுக்கு சோழன் மேல இன்னமும் அன்பு அதிகமாகுது. நிலா சோழன் கிட்ட பேசணும்னு சொல்லி நிறைய தடவை ட்ரை பண்றாங்க. ஆனா சோழன் மனசுக்குள்ள நிலா என்ன விரும்பல போல இருக்கு, ராகவ் தான் விரும்புறாங்க போல இருக்கு, நான் இப்படியே விலகிக்கிறதா நல்லது அப்படின்னு சோழன் முகத்தை திருப்பிக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு. அன்னைக்குதான் கோர்ட்டுக்கு போக வேண்டிய கடைசி நாள். சேரன் சோழனை கூப்பிட்டு, டேய் இன்னைக்கு போய் டிவோர்ஸ் வேண்டான்னு சொல்லிட்டு தானே வந்துருவீங்க, நீதான் நிலா உன்கிட்ட நல்லா பேசுறா, உன்னை வந்து கட்டி பிடிச்சு thanks சொன்னான்னு சொன்னீல அப்படின்னு சேரன் கேக்கும்போது, அண்ணே ஒவ்வொரு நேரத்துக்கு மனுஷங்க ஒவ்வொரு மாதிரி மாறுறாங்க, மனசுக்குள்ள ஒன்ன வச்சுட்டு வெளியில ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, எதுதான் நிரந்தரம்னு தெரியல அண்ணே, இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரிண்ணே போயிட்டு வர வேண்டியதான், நீ எதுவும் பெருசா யோசிச்சுட்டு இருக்காத, டைவர்ஸ் கண்டிப்பா கிடைச்சிரும், ஏன்னா ரெண்டு மூணு ஹியரிங் போனப்பெல்லாம் டைவர்ஸ்க்கான பேச்சு தானே நடந்துச்சு அப்படின்னு சோழன் ரொம்ப விரக்தியா பேசிட்டு கோர்ட்டுக்கு கிளம்பிடுறாரு. நிலாவும் நானு நேரடியா அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கோர்ட்ல ஜட்ஜு முன்னாடி நிக்கும் போது நிலா மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் இவ்வளவு நாள் சோழனை பத்தி தப்பா தான் புரிஞ்சிட்டு இருந்திருக்கேன், இப்பதான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன். சோழன் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் எனக்கு ஹஸ்பண்டா கிடைக்கவே மாட்டாரு, சோழனை விட்டு கொடுக்க எனக்கு மனசே வரல அப்படின்னு மனசுக்குள்ள அவ்வளவு ஆனந்தமா யோசிச்சுக்கிட்டே வராங்க. நிலா சோழனை நிமிந்து நிமிந்து காதலோட அன்போட பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா சோழன் நிலா மனசுக்குள்ள வேற யாரோ இருக்காங்க போல இருக்கு, நாம சீக்கிரம் டிவோர்ஸ் கொடுத்துட்டா அவங்க சந்தோஷமா இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணி வாழட்டும் அப்படின்னு சொல்லி முகத்தை உம்முனை வச்சுக்கிட்டு இருக்காரு. ஜட்ஜையா கேக்குறாங்க, என்ன டிவோர்ஸ் கொடுத்துடலாம் தானே அப்படின்னு சொல்லும் போது நிலா வேண்டான்னு சொல்லிருவோம் வேண்டான்னு சொல்லிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறக்கிறதுக்குள்ள சேரன், ஆமா பிரிஞ்சிடறதான் கரெக்ட், ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் தான் பிரியிறோம், டிவோர்ஸ் வேணும் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. நிலா அப்படியே அதிர்ச்சியோட விரக்தியோட சோழனா அப்படியே பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஜட்ஜையா என்னம்மா எழுதிடலாமா அப்படின்னு நிலா கிட்ட கேக்கும்போது வேண்டாம் வேண்டாம், வேணும் எனக்கு வேணும், எனக்கு சோழன் தான் வேணும் அப்படின்னு நிலா கத்துறாங்க. ஜட்ஜையா ஒண்ணுமே புரியாம, மா என்னம்மா சொல்ற, உனக்கு டிவோர்ஸ் வேணுமா சோழன் வேணுமா? எனக்கு சோழன் தான் வேணும், டிவோர்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சோழனை மறுபடியும் கட்டி புடிச்சுக்கிறாங்க. சோழனுக்கு ஒண்ணுமே புரியல. நிலா என்ன சொல்றீங்க? சோழன் எனக்கு டிவோர்ஸ் வேண்டாம் சோழன் அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. ஜட்ஜையாவும் டிவோர்ஸ்க்கு கொடுத்த பெட்டிஷனை கிழிச்சு போட்டு, போங்கம்மா ஒழுங்கா முடிவு பண்ணிட்டு வாங்க, சேர்ந்து வாழ்ந்தா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நிலா வந்து தனிப்பட்டு சோழன் கிட்ட பேசுறாங்க. நான் தப்புதான், தெரியாம உங்களை பத்தி புரிஞ்சுக்காம டைவர்ஸ் வேணும்னு கேட்டுட்டேன் அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோழன் உடனே, என்னங்க ராகவ், என்ன என்ன ராகவ், இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சோழன் சொல்லிட்டு வந்துடுறான். நிலா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சோழனும் நிலாவும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கத பாத்துட்டு என்ன அப்படின்னு நிலா கிட்ட கேக்குறாங்க. நிலா உடனே அவங்களுக்கு நடந்த கதையெல்லாம் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு, கல்யாணம் பண்ணிக்கிட்டு லவ் பண்ண போறேன், கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே சோழனா லவ் பண்ணலாம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.